வெற்றிவேல் முருகனுக்கு எல்லாம் வல்ல பழனாபுரி கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சந்திரன் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவாய்மூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 1117 எற்றா வற்றா என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிழா சமர்ப்பிப்போம். ஒரு ஆச்சனம். தத்தா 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 தத்த தனதான எற்றா வற்றா மட்டாகத்தீயில் காய் செம்கண் பீரைவாள் பீரைவாள் எயிற்றார் கை பாசத்தே கட்டாடி கோபித்து கொடு போமுன் எயிற்றார் கைப்பாசத்தே கட்டாடி கோபித்து கொடு போமுன் உற்றார் பெற்றார் சுற்றா நிற்பார் ஒட்டோம் விட்டு கழியீரென்று உற்றோதுற்றே பற்றா நிற்பார் அக்காலத்துக்கு உறவார்தான் உற்றோதுற்றே பற்றா நிற்பார் அக்காலத்துக்குறவார்தான் எற்றா வற்றா மட்டாகத்தீயில் காய் செம் கண் பீரைவாள் எயிற்றார் கைப்பாசத்தே கட்டாடி கோபித்து கொடு போமுன் உற்றார் பெற்றார் சுற்றா நிற்பார் ஒட்டோம் விட்டு கழியீரென்று உற்றோதுற்றே பற்றா நிற்பார் அக்காலத்துக்குறவார்தான் பற்றார் மல்தாடைக்கே குத்தா பல்தான் அப்பில் களைவோனே பச்சேனல் கானத்தே நிற்பாள் பொன்பாதத்தில் பணிவோனே முற்றா வற்றா மெய்ப்போதத்தே உற்றார் சித்த துறைவோனே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. பற்றார் மல்தாடைக்கே குத்தா பல்தான் அப்பில் களைவோனே பச்சேனல் கானத்தே நிற்பாள் பொன்பாதத்தில் பணிவோனே முற்றா வற்றா மெய்ப்போதத்தே உற்றார் சித்த துறைவோனே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. உற்றார் பெற்றார் சுற்றா நிற்பார் ஒட்டோம் விட்டு கழியீரென்று உற்றோதுற்றே பற்றா நிற்பார் அக்காலத்துக்கு உறவார்தான்.
பற்றார் மல்தாடைக்கே குத்தா பல்தான் அப்பில் களைவோனே பச்சேனல் கானத்தே நிற்பாள் பொன்பாதத்தில் பணிவோனே முற்றா வற்றா மெய்ப்போதத்தே உற்றார் சித்த துறைவோனே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. உற்றார் பெற்றார் சுற்றா நிற்பார் ஒட்டோம் விட்டு கழியீரென்று உற்றோதுற்றே பற்றா நிற்பார் அக்காலத்துக்கு உறவார்தான். முருகா, உற்றார் பெற்றார் சுற்றா நிற்பார் ஒட்டோம் விட்டு கழியீர் என்று உற்று ஓதுற்றை பற்றா நிற்பார் அக்காலத்துக்கு உறவார்தான் முருகா. பற்றார் மல்தாடைக்கே குத்தா பல்தான் அப்பில் களைவோனே பச்சியேனல் காணத்தே நிற்பாள் பொன்பாதத்தில் பணிவோனே முற்றா வற்றா மெய்ப்போதத்தே உற்றார் சித்தத்து உறைவோனே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டம் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம் முருகாச்சலம். எல்லாம் அல்ல பழனி ஆண்டவன் கருவூலம். முருகா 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 முருகா.